அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் Halima readymades. நம்ம கடை நாகூரில் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கடைக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் மட்டும்தான். இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஈத்துக்கான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ஃபுல்லாக கிராண்டான கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக நம்ம கடைக்கு வந்திருக்கு. ஈத்க்காக நிறைய கலெக்ஷன் நம்ம கடைக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது இன்ஷால்லா. நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நேரில் வந்து பார்த்து நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் போட்டுகிட்டு தான் இருக்கோம். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான எல்லா ட்ரெஸ்ஸுமே நம்ம Halima readymades கொண்டு வந்திருக்கோம். நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெல்வெட்டில் லெஹங்கா பார்க்க போகிறோம். இப்போ ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஜிம்மி சூவில் வந்து லெஹங்கா பார்க்க போகிறோம். ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் சரி ஷாப்லேயும் சரி ரேட் அதோட கம்மியாக தான் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அது நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மறக்காமல் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி இன்ஷால்லா ஈத்தை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுங்கள் இன்ஷால்லா. சைஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீ சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்க்க போகிற கலர் இது கலர் பார்த்திங்கன்னா ராணி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாக கிராண்ட் ஒர்க்னே சொல்லலாம். ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா ஜிம்மி சூ ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. ஜிம்மி சூவில் சூப்பராக ஃபுல்லாக ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டுருக்க மாடல். ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க்கில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே ஹேண்ட் ஒர்க்னே சொல்லலாம். அவ்வளோ அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. லெஹங்காவோட ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டிச்சுடு தான். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா அஞ்சு வயசுலேயே நம்மள்ட்ட ஸ்டார்டிங் சைஸ் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி தான் இருக்குது. ஹேண்ட் பார்த்தீங்கன்னா உள்ளாக்க கொடுத்துருக்காங்க. சாட்டின் கிளாத்லேயும் நெட் கிளாத்லேயும் ரெண்டு கிளாத்லேயும் நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஜிப்பும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு ரோப்பும் கொடுத்துருக்காங்க. ஷால் பார்த்தீங்கன்னா சின்ன ஷால்லாம் இல்லை, எவ்வளோ லென்த்தாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். குட்டீஸ்லாம் இதெல்லாம் போட்டால் க்யூட்டாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். கலர் அட்டகாசமான கலர். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெளியெல்லாம் ரொம்ப கூட விற்கும். நம்ம Halima readymades வெறும் ஆயிரத்தி எழுநூறு மட்டும்தான். நம்ம Halima readymades எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் இருக்கும். நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லாமே குவாலிட்டியான பீஸ் தான். இந்த ட்ரெ இந்த ட்ரெஸ் இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேபி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ஒர்க்கே அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. கோல்டில் ஹேண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வித் ஸ்டோனோட நம்மளுக்கு கிடச்சிரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் ஸ்டிச்சு தான். பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஜிப்பும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக ரோப்பும் வச்சுருக்காங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எழுநூறு மட்டும்தான். ஷால் பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். குட்டீஸ்க்கு அட்டகாசமாக இருக்குன்னே சொல்லலாம். எவ்வளோ லென்த்தான ஷால் பாருங்கள். இதோட ரேட்டு ஆயிரத்தி எழுநூறு. இது ஃபுல்லாக ஜிமிச்சு ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. நம்மள்ட்ட ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நேரில் வந்து பார்த்தும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்ஷால்லா நாகூர் வந்தால் மறக்காமல் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கலர் பார்த்திங்கன்னா லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு கலருக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. எவ்வளோ கிராண்ட் ஒர்க்குன்னு பாருங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு. சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்டகாசமான கலரில் கொடுத்துருக்காங்க. எந்த கலருமே அடிச்சிக்கவே முடியாது. எவ்வளோ அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ப்ளவுஸ் இதுலேயும் ஸ்டிச்சு தான். எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி தான் இருக்குது. ஹேண்ட் மட்டும்தான் நம்மளுக்கு எந்த ஹேண்ட் வேணுமோ அதில் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஷாலோட லென்த்தும் சரி அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. நம்ம கஸ்டமர் எல்லாருக்குமே தெரியும், நம்ம Halima readymades குவாலிட்டியும் சரி ரேட்டும் சரி எல்லாமே ரீசனபிளான ரேட்டில் இருக்கும்னு சொல்லிட்டு இன்ஷால்லா மறக்காமல் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் ஈத்கான கலெக்ஷன்னே சொல்லலாம். இது ஒரு அழகான ஒயின் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலர்லாம் வியர் பண்ணால் குட்டீஸ்லாம் சூப்பராக இருப்பாங்கன்னே சொல்லலாம். இதில் நம்மள்ட்ட பெரிய சைஸ் வரையுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதுக்கு பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஒயிட்டில் ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணி தான் இருக்கும். இதோட ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா நான் காட்டுறது பாருங்கள், சாட்டின் கிளாத்லேயும் இருக்குது, நெட் கிளாத்லேயும் இருக்குது. இதோட ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா ஜிம்மி சூவில் கொடுத்துருக்காங்க. இதோட ஷாலோட லென்த்தும் அதிகமாக தான் வருது. ஜிம்மி சூவில் உள்ள எல்லா லெஹங்காமே ஆயிரத்தி எழுநூறுக்கு மட்டும்தான் நம்ம சேல் பண்ணுறோம். ஃபார்ட்டி சைஸ் வரையுமே நம்மள்ட்ட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு தான் ஜிம்மி சூவில். எங்கெங்க இவ்வளோ ரேட் சீப்பாக கொடுப்பாங்க? நம்ம Halima readymades தானே கொடுப்போம். நம்ம கஸ்டமருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா இதுவும் ஜிம்மி சூ தான். இது அழகான ஒரு லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இதோட ஹேண்ட் ஒர்க் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் தான், கிராண்ட் ஒர்க்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டும் ஆயிரத்தி எழுநூறு தான். இதுலேயும் டுவெண்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் ஒவ்வொரு கலர்ஸுமே அடிச்சிக்கவே முடியாது. அட்டகாசமான கலர்ஸில் தான் மூணுமே கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா எல்லாருமே மறக்காமல் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிங்க. இந்த கலர் பார்த்திங்கன்னா லைட் க்ரீன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ சூப்பரான கலர்ஸ் தான். ஒர்க் பாருங்களேன், அழகான ஹேண்ட் ஒர்க்கில் ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ லென்த்தாக வருது பாருங்கள். லெஹங்காவோட ஸ்கர்ட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகான ஒரு பார்டரில் ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு தான். டுவெண்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி வரையுமே நம்ம சேல் பண்ணுற ரேட்டு ஆயிரத்தி எழுநூறு மட்டும்தான். ஹேண்ட் ஒர்க் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே இந்த மாதிரி நீங்கள் வாங்க முடியாது. நம்ம Halima readymades தான் நம்ம கஸ்டமருக்காக இவ்வளவு ரேட் கம்மி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஷால்லா எல்லாருமே மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த லெஹங்கா பார்த்திங்கன்னா இது வெல்வெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஹேண்ட் ஒர்க் பார்த்திங்கன்னா கிராண்ட் ஒர்க்காக தான் கொடுத்துருக்காங்க. இது ஜிம்மிச்சோட நல்ல ஹேண்ட் ஒர்க் ஹெவியாகவே இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வியர் பண்ணலாம். இது பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் பார்த்திங்கன்னா நேவி ப்ளூவில் ஒயிட்டில் ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் தான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும்தான். சைஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீ சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. பொண்ணுக்கு போடக்கூடிய லெஹங்காவும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இன்ஷால்லா எல்லாருமே மறக்காமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். லெஹங்காவோட ஸ்கர்ட்டுமே ஸ்டிச் பண்ணி தான் இருக்கும். ப்ளவுஸுமே அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி தான் இருக்குது. இதுலேயும் ஹேண்ட் பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க.
ஷாலோட லென்த்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷனுமே அவ்வளோ அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே நம்மள்ட்ட வந்து லென்த் அதிகமாக தான் வருது. இது பார்த்திங்கன்னா ராணி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதோட ஹேண்ட் ஒர்க்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்டோன் ஒர்க் பாருங்கள், எவ்வளோ அழகான முறையில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். குவாலிட்டி சொல்லவே வேணாம், தரமான முறையில் சூப்பராக கொடுத்துருக்கோம். இன்ஷால்லா எல்லாருமே நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் மூலியமாகவும் நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிங்க இன்ஷால்லா. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம். இதோட ப்ளவுஸோட ஸ்டிச்சும் ஸ்டிச் பண்ணி தான் இருக்கும். ஷாலோட லென்த்தும் அதிகமாக தான் வரும் இன்ஷால்லா. மறக்காமல் எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இதோட சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறுலேருந்து ஃபார்ட்டி வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீ சைஸுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. பொண்ணுக்கு போடக்கூடிய லெஹங்காவும் நம்மள்ட்ட சேல் பண்ணிகிட்ருக்கோம் இன்ஷால்லா. இனிமேல் வர வீடியோவில் எல்லாத்துலேயும் பார்த்தி அடுத்தடுத்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ண தான் போகிறோம் இன்ஷால்லா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இல்லைன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம க வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க இன்ஷால்லா. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன் தான் போட போகிறோம். பூனம் சாரீ, சாட்டன் சாரீ, கம்பி சாரீ, ஸ்டோன் ஒர்க் சாரீ, இந்த மாதிரி எல்லா சாரியுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. தொழுவுறதுக்குள்ள ஷாலுமே நம்மள்ட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெஜாபும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே தரமான முறையில் ரீசனபிளான ப்ரைஸில் எல்லாமே சேல் பண்ண இருக்கும். பார்க்க சின்ன கடையாக இருக்கும், நான் அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்கோம் இன்ஷால்லா. இந்த ஈதுக்கு நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிங்க, நம்ம Halima readymades purchase பண்ணிங்க இன்ஷால்லா. பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்ஷால்லா. இந்த வாட்டி நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிங்க இன்ஷால்லா. இதோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழகான ஒரு லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா வெல்வெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஜிமிச்சு ஃபேப்ரிக்கில் லெஹங்கா பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி வரையும் ஆயிரத்தி எழுநூறு. வில்வெட்டில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டு ஃபார்ட்டி வரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரம். இது பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீ சைஸ் லெஹங்கா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு வரும். ஃபுல்லாக கேன் கேன்லாம் வச்சு வரும். எவ்வளோ சூப்பரான ஒரு லென்த்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். ப்ளவுஸுமே சரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் மேரேஜ் ஆகிறதுக்கு போடுறா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலர் பாருங்கள், எவ்வளோ அழகான கலரில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸோட ஒர்க் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸு. இன்ஷால்லா இந்த ஈத்துக்கு நம்ம Halima readymades எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணிங்க. ஒவ்வொரு ப்ரைஸுமே ரீசனபிளான ப்ரைஸாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம ஷாப்பை சப்போர்ட் பண்ணுங்கள் இன்ஷால்லா. நாகூர் வந்தால் மறக்காமல் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள் இன்ஷால்லா. நம்ம கஸ்டமர் எல்லாமே நம்மள்ட்ட சொல்கிறது ரீசனபிளான ரேட்டில் கொடுத்துருக்கீங்க சிஸ்டர் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நம்ம கஸ்டமர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாத்துக்குமே பிடிக்குது. ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. இன்ஷால்லா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.